சிதம்பரத்தில் சுவாமி சகஜானந்தா மணிமண்டபம் முன்பு கட்டப்பட்ட அலங்கார வளைவை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், தொல் திருமாவளவன் ஆகியோர் திறந்து வைத்தனர். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் செந்தில் இணைகிறார். செந்தில், விவரங்கள்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் தற்போது சிதம்பரத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்றிருக்கிறார். குறிப்பாக இன்றைக்கு சுவாமி சகஜானந்தனுடைய பிறந்தநாள் விழா. சுவாமி சகஜானந்தனுடைய மணிமண்டபம் தமிழ்நாடு அரசு சார்பில் சிதம்பரத்தில் கட்டப்பட்டது. ஆண்டுதோறும் இந்த சுவாமி சகஜானந்தா மணிமண்டபத்திற்கு அரசு சார்பில் மரியாதை செலுத்தப்படுவது வழக்கம். அந்த வகையில் தற்போது சுவாமி சுவாமி சகஜானந்தா சிலைக்கு மணிமண்டபம் அருகிலுள்ள சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. சிதம்பரம் தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவராகவும் உள்ள தொல் திருமாவளவன் தனது தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் மணிமண்டபத்திற்கு முன்பாக அலங்கார வளைவை கட்டியிருந்தார். அவரது அவரது நிதியில் கட்டப்பட்ட அந்த அலங்கார வளைவு திறக்கப்பட்டது. தமிழக வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் திருமாவளவனுடன் பங்கேற்று அந்த அலங்கார வளைவை திறந்து வைத்தார். இதைத் தொடர்ந்து சகஜானந்த மணிமண்டபத்தில் அரசு சார்பில் மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடந்தது. இதில் எம்பி திருமாவளவன், வேளாண்மைத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், கடலூர் மாவட்ட ஆட்சியர் சி பி ஆதித்யா செந்தில்குமார் உள்ளிட்டோர் பங்கேற்று சுவாமி சகஜானந்த சிலைக்கு மாலை அணிவித்தனர், மரியாதை செலுத்தினர். இதைத் தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வீர வணக்க நிகழ்ச்சி தனியே நடைபெற்றது. மொழிப்போர் தியாகி தியாகி ராஜேந்திரன் சிலை அண்ணாமலை நகரில் உள்ளது. அந்த சிலைக்கு மாலை அணிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் பங்கேற்று மொழிப்போராட்ட தியாகி உயிரிழந்த ராஜே அண்ணாமலை பல்கலைக்கழக முன்னாள் மாணவரான ராஜேந்திரனின் சிலைக்கு மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தி பொதுமக்கள் மத்தியிலே உரையாற்றினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.